வணக்கம் மக்களே. விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் திட்டம் அப்படிங்கிறது தான் இந்த செய்தியில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னையை பொறுத்த மட்டில் போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வரதுலையும் முக்கிய பங்கு வகிக்கிறது மெட்ரோ ட்ரெயின். ஒரு நாளைக்கு சுமார் ஒரு லட்சம் பேர் மெட்ரோ ட்ரெயினில் பயணம் செஞ்சுக்கிருக்காங்க. சமீபத்தில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது. அதாவது வெளியூர் செல்லக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டில் தென் தமிழ்நாடு, வட தமிழ்நாடு உட்பட வெளியூர் பேருந்துகள் எல்லாமே வந்து இப்போ கிளாம்பாக்கத்தில் தான் இயங்கப்படுகிறது. கிளாம்பாக்கத்தில் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் திறக்கான பணிகள் மும்முரமாக நடந்துக்கிருக்கு. அது ஒரு ரெண்டு மாதத்தில் திறக்கப்படும் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ சென்னையிலேருந்து விமான நிலையம் வரைக்கும் உள்ள அந்த மெட்ரோ ட்ரெயினை கிளாம்பாக்கம் வரை நீட்டிக்கிறதுக்கான அந்த அறிக்கை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த செய்தி. ரூபாய் ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு கோடியில் செலவில் விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் திட்டத்தை நீட்டிப்பது குறித்த திட்ட அறிக்கையை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தமிழக அரசிடம் சமர்ப்பித்தது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் முதல் கட்ட திட்டத்தில் சென்னை சென்ட்ரலிலிருந்து பரங்கிமலை வரையும், விம்கோ நகர் முதல் விமான நிலையம் வரையிலும் மெட்ரோ ரயில் ரயில்கள் இயங்கி வருகிறது. இந்நிலையில் முதல் கட்ட திட்டத்தில் மெட்ரோ ரயில் சேவையை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் முனை வரை நீட்டிக்க வேண்டும் என பொதுமக்களிடையே கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் சேவையை நீட்டித்து இயக்குவது குறித்து மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது. இந்த திட்ட அறிக்கை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த அறிக்கையை மறுபரிசீலனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர். இந்நிலையில் விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் பஸ் முனையம் வரை மெட்ரோ ரயில் திட்டத்தை நீட்டிப்பதற்கான திருத்தப்பட்ட விரிவான திட்ட அறிக்கை, அதாவது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, நேற்று தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. சென்னை தல தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு அரசின் சிறப்பு முயற்சிகள் துறை செயலாளர் கே கோபாலிடம் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் சித்திக் திட்ட அறிக்கையை சமர்ப்பித்தார். அதன்படி பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் பதிமூணு மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைய உள்ளதாக அந்த செய்திகள் கூறுகின்றன. இதோட மதிப்பு, இந்த திட்ட மதிப்பு வந்து ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு கோடி அப்படின்னு, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முடியும் அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிகிறது. அந்த பதிமூணு மெட்ரோ ரயில் நிலையங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரையில் பதிமூணு மெட்ரோ மெட்ரோ ரயில் நிலையங்கள் உள்ளன. அதன்படி விமான நிலையம், பல்லாவரம், அதாவது கூடுதலாக ஒன்று விமான நிலையத்திலே கூடுதலாக விமான நிலையம், பல்லாவரம், கோதண்டம் நகர், குரோம்பேட்டை, மகாலட்சுமி காலனி, திருவிக்கா நகர், தாம்பரம், இரும்புலியூர், பீர்க்கனைக்கரணை, பெருங்குளத்தூர், வண்டலூர், அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, கிளங் கிளாம்பாக்கம் ஆகிய பதிமூணு மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்க திட்டமிட்டுள்ளன. இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டால் சென்னை சென்ட்ரல்லேருந்து நேரடியாக அல்லது சென்னை எழும்பூர்லேருந்து நேரடியாக கிளாம்பாக்கத்துக்கு போய் சேரலாம். நேரடியாக ம பயணிகள் இறங்கலாம், இறங்கி மாறணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறதான் இதில் வந்து ஒரு ஆறுதலான சந்தோஷமான செய்தி. ஸோ இது மூலம் வந்து பார்த்திங்கன்னா பயணிகள் வந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செ சென்னை அதாவது நகர்லேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு ஆட்டோவோ அல்லது கேபோ புக் பண்ணி போய் அதனால் பணம் விரயமாகிறதுக்கு மெட்ரோ ட்ரெயினில் நேரடியாக போய் இறங்கிடலாம் அப்படிங்கிற செய்தி. அதே மாதிரி இப்போ அங்கே வந்து கிளாம்பாக்கத்துலேயே வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் அந்த ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அதுலேயும் இனிமேல் அங்கே ஒரு ஸ்டேஷன் வரப்போகுது. அதனால் எக்மோர்லேருந்து எலக்ட்ரிக் ட்ரெயின்லேயும் நேரடியாக வந்து என்ன செஞ்சலாம், நம்ம கிளாம்பாக்கம் போயிடலாம் அப்படிங்கிறதான் செய்தி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.